ஜெய் ஸ்ரீராம். வணக்கம் உறவுகளே. நம்ம நவம்பரில் ஏற்பாடு பண்ணியிருக்கக்கூடிய கிராண்ட் Kasi Yathra, நம்ம யாத்திரை அன்பர்களின் வேண்டுகோளுக்கு இந்த யாத்திரை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இந்த யாத்திரைக்கு தேதி குறிப்பிடல அப்படின்னு சொல்லி 2 நாளைக்கு முன்னாடி நான் வெளியிட்ட வீடியோவில் குறிப்பிட்டிருந்தேன். இப்போ அதுக்கான தேதி வந்து நம்ம குறிப்பிட்டுட்டோம். நவம்பர் 17ஆம் தேதி ராமேஸ்வரத்திலிருந்து புவனேஸ்வர் செல்லக்கூடிய வண்டியில நம்ம பயணம் கிளம்புறோம். இப்போ இந்த யாத்திரையில வரணும்னு விருப்பப்படக்கூடியவங்க அந்த வண்டி வரக்கூடிய பாதையில, அதாவது மண்டபத்தில் அந்த வண்டி புறப்படுது ராமநாதபுரம், திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், விழுப்புரம், எக்மோர் வழியாக அந்த வண்டி வரும். அப்படிங்கிறதுனால அந்த வண்டி வரக்கூடிய பாதையில் இருக்கக்கூடியவங்க வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் தொடர்பு கொள்ளும் போது குறிப்பிட்டீங்கன்னா அந்த ஊர்கள்லேயே நீங்கள் அந்த வண்டியில் போர்டிங் ஆகிறதுக்கான வசதிகள் கேட்டு நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுக்குறோம். இப்போ இந்த யாத்திரையில் நிறைய பேர் இப்போ இந்த விளம்பரத்தை பார்த்துட்டு ஃபோன் பண்ணீங்க, மெயினாக டேட்டு கேட்டீங்க, அதுக்கப்புறம் இந்த யாத்திரையில் இருக்கக்கூடிய வசதிகள் இதை பற்றியெல்லாம் கேட்டீங்க. ஏன்னா நான் வந்து குறிப்பிடும் போது சில இடங்களில் நுழைவு கட்டணம், ஆட்டோ கட்டணம்லாம் குறிப்பிட்டிருந்தேன் இல்லையா, அது என்னங்கிற விவரம் கேட்டீங்க. அது என்னங்கிறது தெளிவாக இப்போ சொல்கிறேன். இப்போ இந்த யாத்திரையில் பார்த்தீங்கன்னா ரயில் உணவு நாங்கள் கொடுக்கறதில்ல. எப்பயுமே போகும்போது ஒரு பகலுக்கான உணவு நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ராமேஸ்வரம் ராமநாதபுரத்துலேருந்து நீங்கள் கிளம்புறீங்கன்னா காலையிலேயே கிளம்புவீங்க, அப்போ வந்து உங்களுக்கு 2 பகலுக்கான உணவு தேவைப்படும். மற்றபடி விழுப்புரத்துக்கு மேலே ஏறினீங்கன்னா நைட்டு தான் ஏறுவீங்க, 7 மணிக்கு மேலே விழுப்புரத்தில். விழுப்புரம், எக்மோர் இதெல்லாம் வந்து நைட்டு ஏறதுனால மறுநாள் ஒரு பகலுக்கான உணவு மட்டும்தான் உங்கள் கணக்கு வரும். அந்த ஒரு பகலுக்கான உணவு ஏற்பாடு நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்புறம் அங்கே போய் சேர்ந்துட்டோம்னாக்கா மறுநாள்ல இருந்து புவனேஸ்வர்ல இருந்து மற்ற தில்லி முடியிற வரைக்கும் நம்ம வந்து பெரும்பாலும் பகல் உணவுகள் நம்ம சமையல்காரங்களை வச்சு உங்களுக்கு சமைச்சு கொடுத்துருவோம். நம்ம தமிழ்நாட்டு உணவு, அதனால் உங்களுக்கு உணவு பிரச்சனை எதுவும் கிடையாது. திரும்ப வரும்போது மட்டும் தில்லியிலிருந்து சென்னை வரும்போதும் அதே மாதிரி ஒரு பகல், அந்த ஒரு பகலுக்கான உணவு ஏற்பாடுகள் நீங்கள் பார்த்துக்கணும். அது தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் தாங்கிறதுனால உணவு வந்து நல்லாவே இருக்கும், நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ தங்குறது, ஊர் சுற்றி பார்க்கறது. இதில் ஊர் சுற்றி பார்க்குற செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய கட்டணத்தில் ஸ்லீப்பர் கிளாஸ் ரயிலுக்கான படுக்கை வசதி கொண்ட ரயில் கட்டணமும் மேற்கொண்டு அங்கே உள்ளூரில் சுத்தக்கூடிய பேருந்து அல்லது ஆட்டோ, ஜீப் போன்றவைகள் பொது ஏற்பாட்டில் நாங்கள் என்ன பண்ணுறோமோ அது எல்லாம் உங்களுக்கு இந்த கட்டணத்தில் அடங்கிடும். அது தவிர தனிப்பட்ட முறைகளில் நீங்களாக ஏதாவது வண்டி வாகனங்கள் வச்சுட்டு போகணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அது உங்கள் செலவில் தான் வரும். அது போக நுழைவு கட்டணங்கள், நம்ம போகக்கூடிய இடங்கள்ல எந்த இடங்கள்லாம் நுழைவு கட்டணங்கள் அப்படிங்கிறது வருதோ அந்த நுழைவு கட்டணங்களை நீங்கள் தான் எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு கொனார்க் சூரியனார் கோயில் நுழைவு கட்டணம், அலகாபாத்தில் நேருவோட இல்லம், அப்புறம் தாஜ்மஹால், இது மாதிரியானதும். அப்புறம் அதே மாதிரி தாஜ்மஹால் பார்த்தீங்கன்னா நம்ம பேருந்து வந்து அந்த கேட் வரைக்கும் போயிடும். அங்கேருந்து லோக்கல் பேட்டரி ஆட்டோவுக்கு அந்த சார்ஜ் நீங்கள் தான் கொடுத்து போய்க்கிற மாதிரி இருக்கும். பேசஞ்சர்ஸ் அவங்கவுங்க. இதை தான் அந்த ஆட்டோ கட்டணங்கள் அப்படின்னு குறிப்பிட்டேன் நான். அது போக அந்த தாஜ்மஹால் நுழைவு கட்டணம், முன்னாடி உள்ள கேட்டுக்குள்ள நுழையிற கட்டணம் 50 ரூபாயும், அதுக்கு மேலே அந்த தாஜ்மஹால் பில்டிங்குள்ள பார்க்குற கட்டணம் 200 ரூபாய். இது எல்லாம் உங்களுக்கு சௌகரியத்தை பொறுத்து எந்த கட்டணம் உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்ததாக ஹரித்வாரில் ரோப் கார் கட்டணங்கள், இதுவும் அதே போல் உங்களுடைய இதில் தான் வரும். இந்த ஹரித்வாரில் ரோப் கார் மூலியமாக போகிறதுக்கான கட்டணம் என்னவோ அது பயணிகள் வந்து தனிப்பட்ட முறையில் செலவு பண்ணணும். இது போக ரிஷிகேஷ், அதே மாதிரி ரிஷிகேஷ்லையும் குறிப்பிட்ட இடம் நம்ம பேருந்து போயிடும். அந்த பேருந்து போக முடியாத இடங்கள்ல அங்கே வந்து மட்டும் ஆட்டோ கட்டணங்கள் இந்த மாதிரியான இது வரும்போது நீங்கள் பார்த்துக்கணும். மற்ற இடங்களில் கயாவிலே ஆகட்டும் காசியிலே ஆகட்டும் உள்ளூர் சைட் சீன் பார்க்கக்கூடிய ஆட்டோ மற்ற ஜீப் வசதிகளை நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? இது வந்து நம்ம கட்டணத்தில் அடங்கிரும். அது போக தங்குமிடம் வசதிகள் கேட்டிருந்தீங்க. நம்ம முதல்ல புவனேஸ்வர் போவோம். புவனேஸ்வரில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நைட் ஒரு 6-7 மணிக்குள்ளார போயிடுவோம். அன்னைக்கு நைட்டு தங்குறதுக்கு அங்கே உங்களுக்கு அறை வசதிகள் ஏற்பாடு செய்யப்படும். 4 பேருக்கு ஒரு அறை அப்படின்னு கொடுக்கப்படும். அது போக காசி, கயா, அயோத்தி, அலகாபாத் போன்ற இடங்கள்ல உங்களுக்கு ஹால் வசதி தான் கொடுக்கப்படும். அங்கே அறை இருந்ததுன்னா தேவைப்படுறவங்க அவங்களுடைய சொந்த செலவில் எடுத்துக்கலாம். இருந்ததுன்னா நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுப்போம். அதுக்கான கட்டணங்கள் தனியாக நீங்கள் தான் செலுத்தணும். அது போக ஆக்ரா, ஹரித்வார், டெல்லி போன்ற இடங்கள்ல புவனேஸ்வரில் பண்ண மாதிரியே 4 பேருக்கு ஒரு அறை அப்படிங்கிற விகிதத்தில் அறை வசதி நாங்களே கொடுப்போம். இதில் இந்த 4 பேருக்குன்னு சொல்லும் போது முடியாதவங்களை கீழே படுக்க முடியாது, முழங்கால் வலி, மூட்டு பிரச்சனை இருக்கக்கூடியவங்களை பெட்டில் படுக்க விட்டுருங்க. நீங்கள் ஒரு குழுவாக வந்தீங்கன்னா உங்கள் குழுவுக்குள்ளே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. குழு இல்லாமல் தனிப்பட்ட முறையில் வரவங்களா இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு யாத்திரையில் பங்கெடுத்துக்கிறவங்க ஆளாளுக்கு அனுசரணையோட கீழே படுக்கிற மாதிரி இருந்தால் எக்ஸ்ட்ரா பெட்டோ அல்லது நீங்கள் போர்வையோ கொண்டாந்துருந்தீங்கன்னா அந்த ரூமில் படுத்துக்கலாம். மற்றபடி இந்த யாத்திரையினுடைய எல்லா ஏற்பாடுகளும் நிறைவாக செஞ்சாச்சு. நம்ம கொடுத்த விளம்பர பிரகாரம் நிறைய பேர் முன்பணங்களும் அனுப்ப ஆரம்பிச்சிட்டிங்க. நாளைக்கோ அல்லது நாளான்னைக்குள்ளேயே வந்து டிக்கெட் எடுக்க ஆரம்பிச்சிருவோம். இப்பயும் வந்து நிறைய பேர் கேட்டு சொல்கிறோம்னு சொல்லியிருந்தீங்க. நேரம் குறைவாக இருக்கிறதுனால, அதுவும் குறிப்பாக வந்து இந்த பூரியிலிருந்து ஹவுரா போகக்கூடிய வண்டியில் மட்டும் டிக்கெட் கிடைக்கிறது ரொம்பவுமே குதிரை கொம்பு. இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் லாஸ்ட்டாக ஓப்பன் ஆன டிக்கெட்டு இன்னொரு 30 டிக்கெட் தான் இருக்குது. அதனால் கூடிய விரைவில் தொடர்பு கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தாமதமாக தொடர்பு கொண்டீங்கன்னா ஏசி வசதி கொண்ட ரயில் இருந்ததுன்னா அதுக்கு தான் ஏற்பாடு செய்யப்படும். அதுக்கு கூடுதலாக நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். அதிகமான தொகையை நீங்கள் செலுத்த வேண்டியிருக்கும். அதனால் எவ்வளவு விரைவாக தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த யாத்திரையில் இணையணும்னு விரும்புகிறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பணம் செலுத்தினீங்கன்னா உங்கள் பேரில் டிக்கெட் எடுக்கப்படும். அனைவரும் வருக, சிவனின் அருள் பெறுக, வாழ்க வளமுடன். சிவாய நமக. ஜெய் ஸ்ரீராம்.